இறை அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந் சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டீங்க. அன்புக்குரியவர்களாக இருக்கீங்களா? அன்பு செய்வர்களாக இருக்கீங்களா? யார் அன்பு செய்யணும், யாருக்கு அன்புக்குரியவர்களாக இருக்கணும்? அப்படிதான் நம்மளோட அந்த கேள்வி. என்ன அன்பு? இன்னைக்கு நம்ம பார்க்குற இறைவார்த்தை அன்பு. இந்த அன்பு வந்து நம்ம எல்லாரோட அன்புன்னு சொன்ன உடனே நம்ம எல்லாரோட உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக இருக்க வேண்டியது ஒன்று. அப்படிதானே மக்களே? இந்த அன்பு வந்து எல்லாரோட உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக இருக்க வேண்டியது உண்டு. அன்பு இருந்துட்டா எந்த சச்சரவும் சண்டையும் இருக்காது. இதை தான் தந்தையாம் இறைவனும் அதுக்கு பின்னால் வந்த இயேசுவும் அவருடைய மகன் இயேசுவும் அதை அழுத்தமாக நம்ம திருச்சட்ட நூலில் சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரோட அன்பை எதிர்பார்க்குறவர்களாக இருக்கும், அன்புக்கு உரியவர்களாகவும் இருக்கணும், அன்புக்கு அன்பை ஏற்கிற ஏற்கிறவர்களாகவும் நம்ம இருக்கணும். அதுக்கு தான் சொல்கிறாரு, நம்ம அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தருடைய அன்பை நம்ம ஏற்கிறவர்களாகவும் இருப்போம், சிலரோட அன்பை நம்ம நிராகரிக்கிறவர்களாகவும் இருப்போம். நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு அன்பை நிராகரிச்சுட்டே இருக்கும். ஆண்டவர் சொல்கிறாரு, மலக்கியா ஒன்று ரெண்டில் எடுங்க. மலக்கியா ஒன்றில் ரெண்டு, உங்களுக்கு நான் அன்பு காட்டினேன் என்று ஆண்டவர் சொல்கிறார், நீங்களோ எங்களுக்கு நீர் எவ்வாறு அன்பு காட்டினீர் என்று கேட்கிறீர்கள். யாக்கோபுக்கு ஏசா உடன்பிறப்பு தான், ஆயினும் யாக்கோபென்றோ நான் அன்பு காட்டினேன் அப்படின்னு சொல்றார். அப்ப என்ன சொல்றாரு? படைத்த நாள் முதல் இறைவன் நம்மளை அவருடைய சாயல்ல ஆணையும் பெண்ணையும் படைச்சிருக்காரு. அந்த படைத்த நாள் முதல் நம்மளை அன்பு செய்கிறாரு. இறைவன் நம்மளை அன்பு செஞ்சுட்டு இருக்காரு. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? அவரோட அன்பை நம்ம வந்து உணராதவங்களா, நான் அவரோட அன்பை நம்ம தெரியாதவர்களா, நான் எல்லாம் எனக்கு எல்லாம் இருக்குது, நான் என்னோட உழைப்பில் எல்லாம் செய்கிறேன், எனக்கு எல்லாம் சொத்து பத்து எல்லாம் நான் வாங்குகிறேன், இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும், அவரோட அன்பு எப்படி நமக்கு கிடைக்கும், நம்ம அவரோட அன்பு நம்மளை எப்படி அன்பு செஞ்சது அப்படின்னு தன்னைத்தானே புகழ்ந்து அவரோட அன்பை வெறுக்கிறவர்களாக நம்ம இருக்கோம். அதுதான் நம்மளையும் நம்மளும் கேள்வி கேட்கும். ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உங்களை அன்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவரை நம்ம என்ன செய்கிறோம்? நீர் எப்படி அன்பு செய்தீர் அப்படின்னு நமக்கு அவர்கிட்ட நம்ம கேள்வியாக கேட்கும். அந்த கேள்விக்கு பதிலாகவும் அவர் சொல்கிறாரு, எபேசியர் ஒன்றில் அஞ்சும் ஆறும் நம்ம கேட்ட கேள்விக்கு அது பதில் சொல்கிறாரு.
அவர் நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலம் தமக்கு சொந்தமான பிள்ளைகளாக்கி கொள்ள அன்பினால் முன்குறித்து வைத்தார். இதுவே அவரது விருப்பம், இதுவே அவரது திருவுள்ளம். இவ்வாறு தம் அன்பார்ந்த மகன் வழியாக நம்மீது ஒப்புயர்வற்ற அருளை பொழிந்தருளியதால் அவரது புகழை பாடுகின்றோம். என்ன பதில் கொடுக்காரு? நம்ம என்ன கேள்வி கேட்டோம்? நீர் எப்படி அன்பு செய்தீர் எங்களை கேள்வி கேட்கோம். அவர் நமக்கு பதில் கொடுக்காரு, தன் சொந்த மகனை அனுப்பியிருக்கேன்னு சொல்லி பதில் கொடுக்காரு. தந்தையாம் இறைவனோட பிள்ளைகளா நம்மளை முன்குறிச்சி அன்பினால் முன்குறிச்சி வைக்கிறதுக்கு அவரோட சொந்த அன்பார்ந்த மகன் வழியாக நம்மை அன்பு செய்கிறாரு. அடுத்ததும் அவர் சொல்றாரு, நம்ம அந்த கேள்விக்கு பதிலாக அவர் அடுத்ததும் சொல்றாரு, யோவான் மூணு பதினாறுல தம் ஒரே மகன் மீதும் நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார் சொல்றாரு. அப்போ மகனை தந்தையாம் இறைவன் அவருடைய சொந்த மகனை அடையாளப்படுத்துறது மட்டும் இல்லை, அவ அவரோட பிள்ளைகளாக நம்மளை அன்புக்குரியவர்களாக அவர் பிள்ளைகளாக நம்ம நம்மளை ஆக்கிறதுக்கு தன் சொந்த மகனே அனுப்புகிறாரு. திருவுளம் கொண்டு அடையாளப்படுத்துகிறாரு மகனை. அந்த மகனை எதுக்காக அனுப்புகிறாரு? அவர் இந்த உலகுக்கு நம் நம்மளை மாதிரி தான் அனுப்பி அனுப்புனார். இந்த ஊனு உடலும் ச சடையுமான உடலாக தான் அவர் சொந்த மகனை அனுப்புனார். அப்போ எப்போ எதுக்காக அனுப்புகிறாரு? நம்ம கூட பாவ கழுவாய் கழுவாய்க்கு பலியாக பலியாக இருக்கிறதுக்காக தன் சொந்த மகனையே அனுப்புகிறார். நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் தர்றார். எப்படி நீங்கள் எப்படி அன்பு செய்தீங்க அப்படிங்கிற கேட்கும். நம்ம தந்தையாம் இறைவனோட அன்பு வந்து நம்ம அறியாத அன்பு. அதனால தான் அந்த இயேசு அவரோட மகனை நம்மளை நம்ம ஊன் உடல் சாயலிலே நம்மளை அனுப்பு அனுப்பி நம்மளோட நம்மளாக தான் அப்புறம் அவரை நம்பி அவரை வந்து ஏற்றுக்கொள்ளுமாறும் கிருபை செய்கிறார். அடுத்தது சொல்கிறாரு ஒன்று யோவான் நாலு பத்தில், நாம் கடவுள் மீது அன்பு கொண்டு உள்ளோம் என்பதில் அல்ல, மாறாக அவர் மீது அன்பு கொண்டு தம் மகனை தம் பாவங்களுக்கு கழுவாயாக அனுப்பினார் என்பதில்தான் அன்பின் தன்மை விளங்குகிறது. அப்போ எதற்காக அவன் மகனை அனுப்புனாருங்கிறதையும் சொல்றாரு. நம்முடைய பாவங்களுக்காகவும் நம்முடைய வாழ்வு நிலை பெறும் பொருட்டு அந்த பாவத்திற்கு கழுவாயாக தன் சொந்த மகனை பலியாகிறதுக்காகவே நம்ம மீது அன்பு கூர்ந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது சொல்றாரு ஒன்று கொரிந்தியர் எட்டுல ரெண்டு மூணு ஒன்று கொரிந்தியர் எட்டுல ரெண்டு மூணு சொல்றாரு. அப்போ அவருடைய அன்பை நம்ம புரிஞ்சிக்கலை, அவரோட அன்பு நம்ம ஏற்றுக்கலை. ஏற்றுக்காத காரணம் நம்மளோட சுயம். நம்ம இவ்வுலக வாழ்க்கையில் நம்ம சுயத்தால் இருக்கிறனால நமக்கு எல்லாம் கிடைக்கும், நான் எல்லாம் செய்கிறேன், நம்ம எல்லாம் பண்ணுறோம் அப்படின்றனால அப்போ அவரோட அன்பை நம்ம தெரியாமல் இருக்கும், அல அதோட அன்பை புரியாமல் இருக்கும். அப்போ அதுக்கு சொல்கிறாரு ஒன்று கொரிந்தியர் எட்டில் ரெண்டு மூணுல சொல்கிறாரு, தமக்கு ஏதோ அறிவிருக்கிறது என்று நினைக்கிறவர் அறிய வேண்டிய முறையில் எதையும் அறிந்து கொள்ளவில்லை. கடவுளிடம் அன்பு செலுத்துகிறவரை கடவுள் அறிவார் அப்படின்னு சொல்றாரு. இறைவனோட அன்பை ஒரு ஒரு தரப்புல வச்சுருப்போம். ஒருத்தங்களுக்கு நல்லா செஞ்சு நல்லா இருக்காங்க, வீடு வசதி எல்லாம் இருக்குது அப்படின்னா அப்போ இறைவன் அவருக்கு நிறைய செஞ்சுருக்காங்க அப்படின்னு நினைப்போம், நம்ம நினைப்போம். ஏன்னா நம்மளோட சொந்த அறிவே அது அவ்வளோதான். ஒருத்தங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்காங்க, வீடோடு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இவ்வளோ செஞ்சுருக்கார், பாதி செஞ்சுருக்காருன்னு நினைப்போம். ஒருத்தவங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னா இவங்களுக்கு இறைவன் ஒன்றுமே செய்யலை அப்படின்னு நினைப்போம். அப்படி நம்முடைய அறிவும் தன்மையில் அவரோட அன்பை நம்ம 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 வந்து புரிஞ்சிக்கலை, அந்த அவரோட அன்பை நம்ம வெளிப்படுத்த, அவரோட அன்பை நமக்கு தெரியப்படுத்தவும் இல்லை. அதுதான் சொல்கிறாரு, நமக்கு நமக்கு தானே நம்ம அறிவு இருக்கிறதுன்னு நினச்சிக்கிட்டு அவரோட அன் ஆழமான அன்பை நம்ம அறிய வேண்டிய முறையில் அன் அறியலை. எப்படி அறியலைன்னா, நமக்காக மகன் வந்தார், பாவக்கழுவாயாக வந்தார், சிலுவையில் மரணித்து நம்மை உயிர்ப்பிக்க வந்தாருங்கிறத அந்த ஆழமான அன்பை நம்ம அறியாமல் நம்ம நம்மளோட இதில் வாழ்கிறோம். ஆனால் கடவுள் வந்து என்ன செய்கிறாரு? முதல்ல சொன்னார், நான் உங்களை அன்பு செய்கிறேன். அப்போ யாரெல்லாம் உண்மையான அன்பு செய்கிறாரு அப்படிங்கிறதையும் கடவுளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இந்த கிறிஸ்துவனோட அன்பை அறிகிறதுக்கு நமக்கு சொல்கிறாரு, நம்ம சுய புத்தியில் அறியாமல் அப்படிங்கிறதுக்கு இந்த இந்த இறைவார்த்தை கொடுக்காரு. எபேசியர் மூணில் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது சொல்கிறாரு, நம்பிக்கையின் வழியாக கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக. அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணிவேரும் அடித்தளமுமாய் அமைவதாக. இறைமக்கள் அனைவரோடும் சேர்ந்து கிறிஸ்துவுடைய அன்பின் அகலம், நீளம், உயரம், ஆழம் என்னவென்று உணர்ந்து அறிவுக்கு எட்டாத இந்த அன்பை அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெறுவீர்களாக. அதன் மூலம் கடவுளின் முழு நிறைவையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக. என்ன சொல்றாரு பாருங்க, கடவுளோட அன்பை நம்ம அறிந்து கொள்றதுக்கு நம்ம சுயத்தால் அது நம்ம சுயம் நம்ம சுயம் வந்து எல்லாமே கொஞ்சம்தான். ஒரு ஒருத்தரோட இந்த உலக நிலையில தான் நம்ம அவரோட அன்பை வந்து நம்ம நம்மளா தீர்மானிச்சுக்கிட்டு இருக்கோம். இவன் இந்த இந்த அவரோட அன்பு இவ்வளோ தான், இவரோட அன்பு. ஆனால் அவருடைய அன்பு நமக்கு முழுமையாக வெளிக்காட்டி காட்டியிருக்காரு. ஆனால் நம்மளோட சுயத்தில் நம்மளோட அவருடைய அன்பை வந்து முழுமையாக நம்ம ஏற்கலை. அப்போ அந்த அன்பை எப்படி புரியணும் அப்படிங்கிறதுக்கு இந்த இறைவார்த்தையை சொல்கிறாரு. யாருடைய நம்பிக்கை வழியாக அவர் தன் மகனை அனுப்பியிருக்கார், நம்மளுக்காக அவர் மகனை அனுப்பியிருக்காரு. அந்த மகன் வழியாக நம்ம அந்த மகனை நம்பும்போது அந்த இயேசுவோட அன்பை நம்ம உள்ளங்களில் நம்ம குடி குடிகொள்ள செய்யணும். அப்படி குடிகொள்ள செய்யும்போது இறை மக்கள் வழியாக இறைப்பற்று உள்ளவர்களோட, இறைவார்த்தையோட பகிர்ந்துக்கிறவங்களோட நம்ம அவங்களோட இறைவனோட அன் அன்பு, அகலம், நீளம், உயரம் எல்லாத்தையும் ஆராய்ந்து அறியணும்னு சொல்கிறாரு. நம்ம சுயத்தால் எதுவும் சிந்திக்க முடியாது. அவரோட அன்பை நம்ம விவரித்து பார்க்க முடியாமா முடியுமா? முடியாது. அவரோட அன்பு வந்து மாறாத அன்பு, நம்ம அளவு அளந்து பார்க்காத அளவு. அப்புறம் நம்ம அன்பு செய்யணும்னா அவரோட இதை நம்ம ஆழ்ந்து பார்க்கணும்னு சொல்கிறார். ஒன்று கொரிந்தியர் பதினாலு ஒன்றில் சொல்கிறாரு, அன்பு செலுத்த முயலுங்கள், ஆவியார் அருளும் கொடைகளையும் குறிப்பாக இறைவாக்கு உரைக்கும் கொடையையும் ஆர்வமாய் நாடுங்கள் சொல்கிறாரு. அப்போ என்ன சொல்கிறாரு? அன்பு செலுத்த அன்பு செலுத்த சொல்கிறாரு. நம்ம இறைவனை அன்பு செலுத்த முயல சொல்கிறாரு. நம்ம அவரோட அன்பு தெரியாதவர்களாக, அவரோட அன்புக்கு உரியவர்களாக இருக்கலை. அதை நம்ம சொ அவர் சொல்கிறாரு, அன்பு செயல மூல முயலுங்கள்னு சொல்கிறாரு. அன்பு செயல் முற முயல்றது மட்டுமல்ல, அவருடைய வார்த்தைகளையும் எடுத்துரைக்க சொல்கிறாரு. ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் தூயாவி இருக்கார். தூயாவின் வழியாக நமக்கு எல்லாத்துக்கும் கொடைகள் இருக்குது. அந்த கொடைகளின் வல்லமையாக இறைவாக்கு உரைக்கவும் அவர் சொல்கிறாரு. அடுத்தது, அப்படி அவருடைய அன்பை நம்ம அன்பை நம்ம சுவைக்க முடியல, அன்பு செய்ய முயலைன்னா அதுக்கும் பதில் சொல்கிறாரு. ஒன்று கொரிந்தியர் பதினாறு இருபத்தி ரெண்டுல, ஆண்டவரிடம் அன்பு செலுத்தாத எவரும் சபிக்கப்படுக, மாரநாத்தா அப்படின்னு சொல்றாரு. இந்த மாரநாத்தாக்கு ஆண்டவரே வருக என்பது பொருள் கீழே கொடுத்துருக்காங்க. அப்போ ஆண்டவ ஆண்டவரோட அன்பை அன்பு செய்ய முயலுங்கன்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக நம்ம அன்பு செய்ய முயலணும். அப்படி அன்பு செய்யாமல் நம்ம சுயத்திலேயே நம்ம சுய சிந்தனையிலே வாழ்ந்தோம்னா அந்த அன்பு செய்ய முயலாதவங்க சபிக்கப்படுவதாக சொல்கிறார். அன்பு செய்ய முயலாதவங்க சபிக்கப்படுவதாக சொல்கிறார். அப்போ அந்த சாபம் நம்ம இறைவனோட சாபம் நம்மளுக்கு தேவையா? வேண்டாம். அப்போ அன்பு செய்ய முயலுவோம். எங்கள் அன்பு தந்தையே இறைவா, நித்தம் நித்தம் நீர் வழிநடத்தி காத்தி வருகின்ற தலைவா, நீர் எல்லாவற்றுக்கும் மேலானவர். உமது அன்பை மறந்து நாங்கள் பாவம் பல செய்து உமது அன்பை தூரத்தில் வைத்து பார்த்திருக்கிறோம் அப்பா. அப்பா, உம்ம அன்பை உணர்ந்தவர்களாக நாங்கள் இனி வரும் காலங்களில் உண்மை உம்ம அன்பை உணர்ந்தவர்களாக உமது அன்புக்குரியவர்களாக நாங்கள் எப்போதும் வாழ எங்களை எங்கள் வாழ்வும் எங்கள் வாழ்வின் முறையை மாற்றி எங்களுக்கு வாழ்வளித்து தந்தருளும் தகப்பனே. ஆமீன்.